கல்லில் வளரும் துர்க்கையம்மா காத்திட வேண்டும் எங்களையே, சொல்லில் ஆடும் சுந்தரியே சுகங்கள் அனைத்தும் தந்திடம்மா. கல்லில் வளரும் துர்க்கையம்மா காத்திட வேண்டும் எங்களையே, சொல்லில் ஆடும் சுந்தரியே சுகங்கள் அனைத்தும் தந்திடம்மா. பச்சை மலையின் பக்கத்திலே இச்சையுடனே நீ கோயில் கொண்டாய், அச்சம் அனைத்தையும் அகற்றியம்மை ஆதரிக்க வேண்டும் துர்க்கையம்மா. பச்சை மலையின் பக்கத்திலே இச்சையுடனே நீ கோயில் கொண்டாய், அச்சம் அனைத்தையும் அகற்றியம்மை ஆதரிக்க வேண்டும் துர்க்கையம்மா. எல்லை இல்லா அன்போடு இங்கே வளரும் துர்க்கையம்மா, தொல்லைகள் இல்லா ஓருலகை தூயவளே நீ காட்டிடம்மா. எல்லை இல்லா அன்போடு இங்கே வளரும் துர்க்கையம்மா, தொல்லைகள் இல்லா ஓருலகை தூயவளே நீ காட்டிடம்மா. சுயம்பு செல்வியே துர்க்கையம்மா உன்னை நயமாய் பாட அருள் புரிவாய், விண்ணில் வாழும் தேவர்களை நீ மண்ணில் இறக்கி அருள் புரிவாய். சுயம்பு செல்வியே துர்க்கையம்மா உன்னை நயமாய் பாட அருள் புரிவாய், விண்ணில் வாழும் தேவர்களை நீ மண்ணில் இறக்கி அருள் புரிவாய். பண்ணை வயலில் அமர்ந்தபடி முன்னை வினைகளை அழிப்பவளே, கண்ணை திறந்து பார்த்திடம்மா நாங்கள் வாழும் காலத்தில் வளம் சேரும். பண்ணை வயலில் அமர்ந்தபடி முன்னை வினைகளை அழிப்பவளே, கண்ணை திறந்து பார்த்திடம்மா நாங்கள் வாழும் காலத்தில் வளம் சேரும். தேடித்திரிந்த இடத்திலெல்லாம் நாங்கள் வாழ இடத்தினை அமைக்காமல் நீ வளரும் இடத்தில் அமைத்து தந்தாய், உன் அருள்மழை பொழிந்தே ஆதரித்தாய். தேடித்திரிந்த இடத்திலெல்லாம் நாங்கள் வாழ இடத்தினை அமைக்காமல் நீ வளரும் இடத்தில் அமைத்து தந்தாய், உன் அருள்மழை பொழிந்தே ஆதரித்தாய்.
ஆயிரம் துன்பங்கள் துர்க்கையம்மா அடுக்கடுக்காக வந்தாலும் ஆயிரம் கண்களில் ஒரு கண்ணை அம்மா எங்கள் மீது நீ வைத்தாய். ஆயிரம் துன்பங்கள் துர்க்கையம்மா அடுக்கடுக்காக வந்தாலும் ஆயிரம் கண்களில் ஒரு கண்ணை அம்மா எங்கள் மீது நீ வைத்தாய். தானாய் வளர்ந்த தாய் நீயே, நீயாக வந்தே அருள் புரிந்தாய். உன் செய்கள் எங்களை காத்திடவே மானே மனதினில் எண்ணம் வைத்தாய். தானாய் வளர்ந்த தாய் நீயே, நீயாக வந்தே அருள் புரிந்தாய். உன் செய்கள் எங்களை காத்திடவே மானே மனதினில் எண்ணம் வைத்தாய். வயலில் வளரும் துர்க்கையம்மா காத்திட வேண்டும் எங்களையே. சொல்லில் ஆடும் சுந்தரியே சுகங்கள் அனைத்தும் தந்திடம்மா. சொல்லில் ஆடும் சுந்தரியே சுகங்கள் அனைத்தும் தந்திடம்மா. கல்லில் வளரும் துர்க்கையம்மா காத்திட வேண்டும் எங்களையே. சொல்லில் ஆடும் சுந்தரியே சுகங்கள் அனைத்தும் தந்திடம்மா. சுகங்கள் அனைத்தும் தந்திடம்மா.